Friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு ரீச் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஸோ வாழ்க்கையில் இன்பம் துன்பம் ரெண்டுமே இருக்கும். ஸோ அது இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. ஸோ எல்லாத்தையும் அனுபவிச்சாதான் நமக்கு அடுத்தது என்ன அப்படின்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஓகேவா? ஸோ பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கை என்றால் அது மரணம்தான் நண்பா. தடைகளை எதிர்கொண்டு அதை அடக்கி அது மேலே சவாரி செஞ்சாதான் மனுஷனுக்கு பெருமை. ஸோ நம்பிக்கை இல்லாதவர் வாழ்றது கடினம். நம்பிக்கையோடு இருப்பவங்க வீழ்வது கடினம், வீழ்த்துவதும் கடினம்தான். ஸோ எதையும் மறக்க முயற்சித்து நிம்மதியை இழக்காதீங்க நண்பா. அதை அப்படியே அதன் போக்குல விட்டு விடுங்கள், காலம் மாற்றிவிடும். பல வருடம் வாழும் மனிதன் அழுது கொண்டே பிறக்கிறான். ஒரு நாள் மட்டும் வாழும் பூக்கள் பூக்கள் மட்டும் எப்படி சிரித்து கொண்டே பூக்கிறது? ஸோ யோசிச்சு பாருங்க நண்பா. பாதை கடினம்தான். ஸோ இங்க பயணிக்கிறதும் கடினம்தான். ஸோ வேகமாக படிக்க முடியவில்லையா? படிப்பதில் பேரார்வம் கொள்ளுங்கள், வேகமாக படிக்க முடியும். ஸோ புத்தகம் அப்படின்றது நம்ம லைஃப்ல ஒரு பெரிய விஷயம். நம்மளை சிந்திக்க கற்றுக் கொடுக்கறதே புத்தகம் தான், மிகப்பெரிய ஆயுதம் ஒன்று. ஸோ வாழ்க்கையில் நம்ம புத்தகம்ன்றது அந்த காகிதம் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நிறைய சிந்தனைக்கு ஆளாவோம். நம்மளை நாமளே நம்மளை ஆளுமைப்படுத்திப்போம். ஸோ புத்தகம் சொல்லுது, தொட்டுப்பார் நான் காகிதம், படித்துப்பார் நான் ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு. முடியாது என எதையும் விட்டு விடாதே, முயன்றுப்பார், நிச்சயம் முடியும். விழாமல் ஓடுவேன் என்பது நம்பிக்கை, விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்பது தன்னம்பிக்கை. நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவார், சிலர் உன்னை வெறுப்பார். கவலைப்படாத அதுக்காகலாம். இது உன் வாழ்க்கை, உனக்கு பிடிச்ச மாதிரி தான் நீ வாழணும். நீ என்ன செஞ்சாலும் இங்கே உலகம் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். சொல்றவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. பட் நீ உன் வேலையில முழுமையாக கவனம் செலுத்தி உனக்கு பிடிச்சதை எந்த கமெண்ட்ஸையும் எக்ஸ்பெக்ட் பண்ணி அதை எதிர்பார்க்காத. நல்ல கமெண்ட்ஸ் வரும்னு எதிர்பார்க்காத. ஸோ பேட் கமெண்ட் நிறைய பேர் பண்ணுவாங்க, நம்ம என்ன செஞ்சாலும் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் படித்து பார்த்து நமக்காக டைம் கிடையாது. நம்ம வாழ போகிற வாழ்க்கை கொஞ்சோண்டு வாழ்க்கை தான். ஸோ ஷார்ட் பீரியட், அதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிரும். ஸோ நம்மக்கிட்ட என்ன திறமை இருக்கோ அதை வெளிப்படுத்தி அதை கான்சன்ட்ரேட் பண்ணி அதை கண்டினியூட்டி அந்த கண்டினியூட்டி விடாமல் முயற்சி செஞ்சுட்டே இருந்தால் நமக்கு வெற்றிக்கான பாதை கண்டிப்பாக கிடைக்கும் நண்பா. உலகத்தில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அந்த அன்பு மட்டும்தான். நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், வார்த்தைகள் கூர்மையானது, நம்ம எப்போ சிதைக்கும்னே தெரியாது.
ஊருக்கே உபதேசம் சொல்பவர்கள் தனக்கென்று வரும்பொழுது சில வி விதிவிலக்கு வச்சிருப்பாங்க. ஸோ எதுவெல்லாம் நம்மை உயர்ந்த நிலைக்கு உள்ளாக்குகிறதோ அதற்கான பாராட்டுதலை பெறுவதற்கு முயற்சி செய்வோம். அதில் நாம் காட்டும் ஆர்வம் தான் நம்முடைய வாழ்க்கையை வளமடைய செய்து அழகுபடுத்தும். உன்னை விழ வைக்கவும் அழ வைக்கவும் எல்லோராலும் முடியும். ஆனால் உன்னை எழ வைக்க உன் தன்னம்பிக்கையில மட்டும்தான் முடியும். பார்த்துக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உன்னை விழ வைக்கவும் அழ வைக்கவும் எல்லாராலையும் முடியும். ஆனா உன்னை எழ வைக்க உன் தன்னம்பிக்கையில மட்டும்தான் முடியும். யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், உன் வாழ்க்கையை நேர்மையான வழியில எதிர்கொள், வெற்றி நிச்சயம். நம்பிக்கை என்பது உன் கையில் இருக்கும் வரை, வெற்றி என்பது நீ கை தொடும் தூரம் வரைதான். ஸோ நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத எந்த ஒரு விஷயத்துலையும் சரி. நம்ம எல்லாரும் கடவுளை நேரில் பார்த்துருக்கோமா? இல்லை. ஆனால் ஏன் நம்புகிறோம்? நமக்கு மிஞ்சின ஏதோ ஒரு சக்தி நம்மளை ஆளுமைப்படுத்துது, நம்மளை வழி நடத்துது. ஸோ நம்புகிறோம். ஸோ அது மாதிரி தான் வாழ்க்கையில் வந்து எல்லாமே சில விஷயங்களை நம்ப வேண்டிய விஷயங்களை நம்பித்தாகணும். ஸோ நம்பிக்கைன்றது நமக்கு இருக்கணும். ஸோ மனசை விட்டுறக்கூடாது. ஸோ எதிரிகள் தேவையில்லை, எதிர்மறை எண்ணங்கள் போதும் உன்னை வீழ்த்துவதற்கு நண்பா. ஆமாம், உன்னை வீழ்த்துறதுக்கு எதிரிகள் கூட தேவையில்லை. உன்னுடைய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே உன்னை வீழ்த்திடும். ஸோ எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. அந்த பாசிட்டிவ் வைப்ஸே நம்மளை அந்த பிரபஞ்சத்திட்ட நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கும். நல்ல வழியில் அந்த பிரபஞ்சமே நமக்கு அதை கொடுக்கும். நம்ம என்ன கேட்குறோமோ அதை அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுப்போம், கொடுக்க தயாராக இருக்கும். ஸோ நம்மளுடைய நேர்மறையான எண்ணங்கள் ரொம்ப முக்கியம். எண்ணம் போல் வாழ்க்கையை தான் சொல்லி வச்சிருக்காங்க, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு. நீ நினைக்கிறதே பெருசாக நினை, நினைக்கிறதே ரொம்ப நெகட்டிவாக நினைக்காத, பாசிட்டிவாக திங்க் பண்ணு. ஸோ அந்த வைப்ஸ் உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும் நண்பா. கனவுகள் நிஜமாகும் போது வாழ்க்கை நிஜமாகலாம். ஆனால் வாழ்க்கை நிஜமாகும் போது கனவுகள் நிஜமாகாது. ஏன்னா வாழ்க்கை கனவல்ல, நிஜம். தீக்குச்சி தீப்பெட்டியிடம் கேட்டதான், நீயும் நானும் ஒவ்வொரு முறை உரசும் போதும் நானே பற்றி எரிகிறேன், நீ எரிவதே இல்லையே ஏன்? தீப்பெட்டி சொன்னுச்சான், தலைக்கணம் உள்ளவர்கள் விரைவில் அழிந்து போவார்கள் என்று. உண்மைதானே? ஸோ நான் சொல்லும் சாரி நான் செல்லும் பாதையின் இறுதியில் எனக்கு ஏமாற்றம் மட்டுமே காத்திருக்கும் என்று தெரிந்தும் நான் பயணம் செய்கிறேன். ஏமாற்றத்தை சந்திக்க அல்ல, ஏமாற்றியவர்களை சந்திக்க வேண்டும் என்று அப்படின்னு மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்பி வரப்போவதில்லை. தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய், வெற்றி நிச்சயம். உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகி நில். அது உறவானாலும் சரி, பொருளானாலும் சரி, அதையே நினைத்து வருந்தி உடலையும் மனதையும் வருத்தி கொள்ளாத. அதனால் பாதிக்கப்படுறது நீ மட்டும்தான். ஸோ மனுஷங்க நல்ல எண்ணங்களை விரும்புறதில்ல, நல்ல தோற்றத்தை மட்டுமே விரும்புவார்கள். நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ அவர்களே உங்களை அதிகமாக காயப்படுத்துவார்கள். நீங்கள் சந்தோஷத்தில் இசையை ரசிப்பீங்க, ஆனா சோகத்துல பாடலின் வரிகளை உணர்வீங்க.
மக்கள் பணத்தை மதிக்கும் அளவிற்கு மனிதர்களை மதிப்பதே இல்லை. இந்த உலகத்தில் யாரும் உண்மையானவர்கள் அல்ல, உன்னை பெற்ற தாய் தகப்பனை தவிர. பார்க்க கண்களை கொடுத்த ஆண்டவன் பாராதிருக்க இமைகளையும் கொடுத்திருக்கிறான். இரண்டையும் சரியான சமயத்துல பயன்படுத்துறது தான் இங்க புத்திசாலி. நீ விழுந்த போதெல்லாம் தாங்கி பிடிக்கும் இந்த கை, மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கக்கூடிய இந்த கை, தனியே நீ அழும் போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கும் இந்த கை, அது வேறு யார் கையும் அல்ல, உன்னுள் உள்ள உனது தன்னம்பிக்கை. அதை மட்டும் ஒருபோதும் இழந்துடாத, எல்லாம் போயிடும். பிறரை நேசிக்க தெரியாத மனுஷங்கிட்ட, பிறரால் நேசிக்கப்படாத மனுஷங்ககிட்ட வாழ்ந்து எந்த பயணமும் இல்லை, பயனும் இல்லை. ஸோ நேசிக்க பழகுங்கள் எல்லாற்றையும், எல்லாவற்றையும். இல்லையெனில் நேசிப்பவர்களுடன் பழகுங்கள், வாழ்க்கை இனிமையாகும். யாரையும் வீண் காகிதமா நினைக்காத, அது ஒரு நாள் பட்டமா பறக்கும். நீ கூட நிமிர்ந்து தான் பார்க்கணும் அப்புறம். ஸோ எதையும் நீ தேடி போகாத, உனக்கு தகுதி இருந்தால் அது உன்னை தேடி வரும். நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் நீ கூழாங்கல் தான். நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதி உள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததே. எல்லா பயணங்களும் நாம் நினைத்த இடத்தில் போய் முடிவதில்லை. வழி தவறி போகும் சில பயணங்கள் தான் நமக்கு வாழ்க்கையின் பல பாடங்களை கற்றுத்தருகிறது. ஸோ வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா யார் என்ன எந்த கமெண்ட்ஸ் என்ன சொன்னாலும் நாம் அதை கண்டுக்கவே கூடாது, கடந்து போய்கிட்டே இருக்கணும். ஸோ அதுதான் லைஃப். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you thank you for வாட்சிங்.